ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்னைக்கு பார்க்க போகிறது குடல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து குடல் புண்ணுக்கு அதுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஈஸியாக செய்ய முடியாதுங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸிங் தான். இது வந்து நம்ம க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறமா மசாலா அரைக்கணும், அதெல்லாம் வச்சு தான் இதை நல்லா ருசியாக செய்ய முடியும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். முதல்ல ஆட்டுக்குடலை இந்த மாதிரி தனித்தனியா வாங்கிக்கோங்க. நீங்க கடையிலேயே கட் பண்ணி வாங்கிடாதீங்க, ஏன்னா அது அந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியாது. பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த டியூப் மாதிரி கொலா மாதிரி இருக்குல்ல, அதை ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணிக்குவோம். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி முடிச்சு போட்டே கொடுத்துருவாங்க. இப்போ இதை ஒவ்வொன்றா எடுத்து க்ளீன் பண்ணணும். அது நிறைய பேர் விளக்கமாறு குச்சி அந்த மாதிரிலாம் வச்சு செய்வாங்க. நான் இன்னைக்கு கருவேப்பிலை குச்சி இருக்குல்லங்க, அதை எடுத்து அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் லேசாக செதுக்கி விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி குடல் டியூபுக்குள்ளார, அதாவது குடலை வந்து நம்ம உல்டாவா ஆக்கணும். பாருங்க, இந்த மாதிரி திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டிங்கன்னா உள்ளார இருக்கிறது வெளில வந்துடும், வெளியில இருக்கிறது உள்ளார போயிடும். அந்த மாதிரி இதை வந்து என்ன பண்ணலாம், இது ஒரு மெத்தடு. இப்போ இதை வந்து நல்லா ஃபுல்லா நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை திருப்பி பழைய மாதிரி உள் பக்கத்தை உள்ளாரையும் வெளி பக்கத்தை வெளியிலையும் வைக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறமா அந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு ஸ்டெப் எப்படி அப்படின்னா, இப்போ வந்து இந்த குழாயை இந்த மாதிரி விரிச்சு பைப்பை சிம்ல வச்சுக்கோங்க. இதில் இப்படி காமிச்சிங்கன்னா உள்ளார இருக்கிற கசடெல்லாம் போயிடும். இந்த மாதிரி நல்லா கழுவிக்கலாம். உள்ளார இந்த மாதிரி இழுத்து விட்டு கழுவுனீங்கன்னா உள்ளார இருக்கிறது எல்லாமே வெளியில வந்துடும். இதை வந்து பொறுமையா உள்ளார இருக்கிறதெல்லாம் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இன்னொரு ஸ்டெப் எப்படின்னா, இந்த குச்சியை அப்படியே உள்ளார இந்த சைடு விட்டு அடுத்த சைடு வர மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உள்ள இருக்க கசடெல்லாம் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா இழுத்து விட்டீங்க அப்படின்னா உள்ளார இருக்கிறது எல்லாமே வெளியில வந்துடும். இந்த மாதிரி 3 ஸ்டெப்ல இந்த குழாயை க்ளீன் பண்ணலாம். நீங்க இதுல உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது அவ்வளவுதான். இதை அப்படியே ஃபுல்லா எல்லாத்தையும் இதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து அந்த பேக் மாதிரி இருக்கும்ல, அதை நம்ம இப்போ க்ளீன் பண்ண போறோம். இப்போ இது மேலே பாருங்க, சொர சொரன்னு இருக்குல்ல, அது எல்லாமே நம்ம, எனக்கு அது பிடிக்காது, சில பேர் அதோட தான் போடுவாங்க, நான் அப்படி போட மாட்டேன், அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். இப்போ அதை க்ளீன் பண்றதுக்காக இதை என்ன பண்ணணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே பேக்காக இருந்தால் க்ளீன் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே என்ன பண்ணுங்க, சுடுதண்ணில நல்லா கொதிக்க வச்சு அந்த சுடுதண்ணில இதை போட்டீங்க அப்படின்னா அந்த மேலே உள்ளதெல்லாம் அப்படியே லேசாக சீக்கிரமா வந்துருங்க. பாருங்க, நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். அதுல இந்த மாதிரி கட் பண்ண அந்த பேக்கை இதுல போட்டுருங்க.
இப்போ வந்து சுடுநீல ஒரு 2 நிமிஷம் போட்ட உடனே நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருந்தால் போட்ட உடனேயுமே அது மேலே உள்ளது தானாக பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் கையில் சூடு போட்டுக்காதீங்க. இங்கே பாருங்க, மேலே வெளியில் எடுத்தோடனே தானாக வெளியில் வருது பாருங்க. பார்த்து கையில் சூடு படும், அதனால பார்த்து பண்ணுங்க. கையில் பச்சை தண்ணியை தொட்டு தொட்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கையிலேயே எடுத்தாலும் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா கத்தியை வச்சு நீங்கள் எடுத்தாலும் இந்த மாதிரி சுரண்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா அதுலேயே இந்த மாதிரி ஒரு சின்ன பேக் இருக்கும், அதுலேயும் இந்த மாதிரி சொர சொரன்னு இருக்கும். அதையும் நீங்கள் சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி க்ளீனாக வந்துடும். அதில் லேயர் லேயராக இருக்கும், அந்த ஒவ்வொரு அறையாக இருக்க மாதிரி. அதையும் நீங்கள் பிரித்து பிரித்து பார்த்து அது உள்ளே இருக்க அந்த சொர சொரன்னு இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு க்ளீனாக ஆகிடும். அதுக்கு பின்னாடியும் இறை சாப்பிட்ருக்கோம்ல, அந்த இறை லேசாக ஒட்டின மாதிரி இருக்கும். அதையும் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு ஆயிரும். இதே மாதிரியே எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வாங்கினது கொஞ்சம் சின்ன குடல் தாங்க, ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை எல்லாத்தையுமே கொதிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி போட்டுருங்க. அதில் இருக்க கிருமி நாசினிலாம் போயிடும், அதுக்காக தான். இப்போ என்ன பண்ணுங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மஞ்சத்தூள் போடணும். நல்லா வெள்ளையானதுக்கு அப்புறமா. இதுக்கு முன்னாடியே நீங்கள் கழுவுறதுக்கு முன்னாடியே போட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க கசடு இருந்தது அப்படின்னா அந்த இறையெல்லாம் ஒட்டியிருக்கும், அது நமக்கு தெரியாம போயிடும். அதனால வெள்ளை வெள்ளையர்னு ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்க கத்திரிக்கோல்ல வெட்டினீங்க ஈஸியா வெட்டிக்கலாம். கத்தியில வெட்டினா கொஞ்சம் சிரமம் தான். அதனால நீங்க அருவாமனை இல்லைன்னா கத்தியில இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாத்தையும் குட்டி குட்டியா கட் பண்ணியாச்சு. இப்ப கொஞ்சமா மஞ்சத்தூள் தூவி இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே அதில் ஊற விட்டாலும் மஞ்சத்தூள்ல நல்லா நல்லா ஊறிடுச்சு அப்படின்னாலும் சுத்தமாக க்ளீன் ஆன மாதிரி ஆயிடும். இது ஃபுல்லாக இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவிட்டு இதை என்ன பண்ணுங்க, நல்லா அலசி எடுத்துருங்க. நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு தான் கழுவணும். அப்பதான் அது உள்ளார இருக்க எல்லா என்னது உள்ள கசடு இருந்தாலும் வெளியில வந்துடும். இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் குக்கர்ல வேக வைக்க போறேன். நம்ம குழம்பு தான் இன்னைக்கு செய்ய போறோம். அதனால தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. நீங்க கிரேவி செய்யற மாதிரி இருந்தா கொஞ்சம் குறைவாகவே தண்ணி விட்டு வேகிற அளவுக்கு விட்டா போதும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூனும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 7-8 விசில் விட்டு நல்லா விசில் அடங்குனதுக்கு அப்புறமா திறங்க. ஏன்னா குடல் நல்லா வேகணும். விசில் ஃபுல்லா அடங்குனதுக்கு அப்புறமா தான் நீங்க திறக்கணும். அது வரைக்கும் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சிம்லேயே வச்சு, அதாவது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க, சும்மா லேசாக வறுத்து எடுத்துட்டு இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதை அரைக்கணும். அது வந்து நம்ம கொஞ்சமான மசாலா இருக்கிறனால நல்லா அரைப்படாது. அதுக்காக காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளும் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா பொடியாயிடுச்சு. நல்லா நைஸாக பொடியாக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மசாலா அரைச்சாச்சு. இப்போ குடலும் நல்லா விசில் அடங்கிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா குடலும் நல்லா வெந்துருச்சு. கையில் எடுத்து நசுக்கி பாருங்க, நல்லாவே உங்களுக்கு ரப்பர் மாதிரி இல்லாமல் நசுக்கிறதுக்கு வரும். அந்த மாதிரி இருந்தால் குடல் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் இன்னைக்கு விட்டுருக்கேன். இப்போ இதில் 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது கூட நான் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி இடித்து சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நான் 3 தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போதும், சின்னதாக இருந்தால் 3 தக்காளி எடுத்துக்கோங்க. இதுக்கு வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போ இது நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த மசாலா பவுடரை இதில் சேர்த்து விடுங்க. இப்போ இதுவும் நல்லா வதங்கணும். இது பச்சை வாடை போகிற அளவுக்கு ஃபுல்லாக எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மசாலா வேகிறதுக்காக இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். மசாலா எல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அப்போதான் மசாலா வந்து ஒரு நரநரப்பு இல்லாமல் நல்லா கிரேவி மாதிரி வெந்திருக்கும். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. மசாலா எல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க குடலை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாவும் அந்த குடலும் நல்லா கலக்கிற மாதிரி. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலை, புளிப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் தக்காளி ஒன்று புளிஞ்சு விட்டுருங்க. எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. உப்பு பத்தலைனாலும் நீங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நமக்கு தண்ணியாக குழம்பு வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி கூட விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி விட தேவையில்லை. இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இதை அப்படியே மூடி போட்டு எண்ணெய் கக்கி வர அளவுக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலா எல்லாம் நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லிக்கும் சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இல்லை உங்களுக்கு குடல் நல்லா ட்ரையாக வறுத்தா பிடிக்கும் அப்படின்னா இப்போ இதுலேருந்து குடல்லாம் நீங்கள் தனியாக எடுத்து தோசைக்கல்ல இல்லைன்னா வேற இரும்பு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும் இதுக்கு தொட்டுட்டு சாப்பிட. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. Thank you friends.